திருமணம் வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக அவங்களுக்கு வந்து நிற்குது.
ஆமா. உத்து பார்க்கறது.
அது வெறுமனே பரம்பரையாக வரோன்றது மட்டும் இல்லை, அழகாக இல்லை, கட்டிக்கல, அவ்வளோதான்.
அவ்வளோ. ஆமா. நிறைய திருமணங்கள் இதனால வந்து விவாகரத்துக்கு போயிருக்கிற சம்பவங்களாக நடந்திருக்கு. எப்படின்னா, கணவருக்கு ஏற்கனவே இதை பத்தி தெரிஞ்சே திருமணம் பண்றாங்க ஒரு வழக்குல.
விவாகரத்தா? விவாகரத்து, திருமணம்.
அந்த வழக்குல அப்புறமா வந்து என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ நாள்பட நாள்பட கணவருக்கு வெறுப்பு ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக அதை ஒரு காரணமாக வைத்து விவாகரத்து பண்றாங்க.
உங்களுக்கு அந்த மாதிரி கேஸ் ஏதாவது வந்திருக்கா?
இல்லை, விவாகரத்தை அது
விவாகரத்து உங்களுக்கு?
விவாகரத்து இந்தியன் ஹிந்து மேரேஜ் ஆக்ட் 13ல் அது வந்து ஒன் ஆஃப் the ground கிடையாது.
கொடுக்கறதில்ல, கிடையாது.
அதனால அவரோட வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது.
பட் என்ன பண்ணுறாங்கன்னா, மறைச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சீட்டிங் கேஸ் போடுறாங்க.
குரூயாலிட்டி, ஆமா, அந்த கிரவுண்டில் போடுறாங்க. இது is not the ground for.
இப்போ எங்களுக்கு ஒன்று நடந்தது மேடம். இது வந்து திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணுக்கு அது வந்துச்சுன்னா திருமணமாகாமல் அப்பா அம்மா வீட்டில் இருக்கலாம், இது ஒரு இஷ்யூ இல்லை. திருமணத்துக்கு பிறகு கணவனுக்கு வந்தால் மனைவி அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி அவருக்கு ஒத்துழைப்பாக இருக்கும், ஒத்தாசையாக இருக்கிறாங்க.
பிறகு இருக்காங்க.
மனைவிக்கு வந்துட்டால் நம்மக்கிட்டே இது வரலும் அவ்வளோ கேஸ் வந்திருக்கு ஐயா.
அதுதான். ஆமா.
ஒரு மருத்துவர் சர்ஜன் அவர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கு டெலிவரி ஆகுது. டெலிவரிக்கு பிறகு வெண்புள்ளி வருது, விட்டுட்டு ஓடிட்டார்.
ஓமா.
ஏதோ ஃபாரினில் போய் வேலைக்கு சேர்ந்துட்டார்.
ம்
அவங்க 4 வருஷம் பொறுத்துட்டு நம்மக்கிட்ட வந்தாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அவர் ஃபோன் கூட எடுக்கிறது இல்லை.
ம்
அதுக்கப்புறம் நம்ம அப்போ வந்து சுஷ்மா சுவராஜ் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்க.
ம்
நம்ம அந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போயிட்டு அவங்க அதுக்கு உதவி செஞ்சு அரெஸ்ட் பண்ணி வர வச்சு அவன் வந்து நான் இல்லை நான் ஒன்றா இருக்கிறேன்னும் போது அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ஃபாரின்லேருந்து வர வச்சு கூட்டிகிட்டு வந்து வேண்டாம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் அப்படி ஒரு வாழ்க்கை.